பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுங்க இருக்குது.
ஆல்ரெடி வந்து நிறைய வீடு வந்து கட்டிட்டு ஃபேமிலிஸ்லாம் இருக்காங்க. அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நான் லேண்டு வாங்கணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படி என்ன இங்கே ஸ்பெஷல்? இது ஒரு ஆண்ட்ராய்டு ப்ராஜெக்ட்டுங்க, நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி 3 lakhs down payment இருந்தால் போதும்.
ஓகே ஓகே. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத மாதிரி உங்கள் கையில் ஒரு 3 லட்ச ரூபா இருந்தாலே போதும், இத்தாலியன் ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வில்லா கட்டிக்கிற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விதத்துக்குமே லோன் ஆப்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே இந்த டவுட் இருக்கும், இது ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபைடு ப்ராஜெக்ட் தானா?
ஆமாம் சார், இது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு. நாங்கள் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்டும் டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பர்ஃபெக்டாக பண்ணுவோம்.
ஓகே,
நம்மளோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இப்போ தான் கிளியர் டைட்டில் இருக்கும்.
டாக்குமெண்ட்லாம் கிளியராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம்.
நம்ம RAHEEM TV சப்ஸ்கிரைபர்களுக்கு பட்டா எங்களோட செலவை பட்டா ஃப்ரீயாகவே உங்களுக்கு வாங்கி கொடுத்தோம்.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to RAHEEM TV. நான் உங்கள் ரஹீம் பேசிகிட்டு இருக்கேன். கைஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்டும் அண்ட் ரீசேல் ப்ராப்பர்ட்டிஸும் அண்ட் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சென்னையில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழில் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத மாதிரி உங்கள் கையில் ஒரு 3 லட்ச ரூபா இருந்தாலே போதும், இத்தாலியன் ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வில்லா கட்டிக்கிற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விதத்துக்குமே லோன் ஆப்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம். அதுக்கு முன்னாடி நம்ம RAHEEM TV YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரியான பல பயனுள்ள வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், சார் இருக்காங்க. சார் கிட்ட தான் இன்றைக்கி இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின எல்லா டீட்டெயிலுமே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Hi sir.
Hi sir,
Sir சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் என்ன, உங்கள் கம்பெனி நேம் என்ன, இன்றைக்கி எந்த ப்ராஜெக்ட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம்?
என்னோடய பேர் நாகராஜன்.
ம்
எங்கள் கம்பெனி பேர் Chris housing and properties.
Okay,
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறதே மதர்லேண்ட் எங்களோட ப்ராஜெக்ட் கூடுவாஞ்சேரியில் இருக்கோம்.
மதர்லேண்ட். ஓகே, இது
இது வந்து மொத்தம் 50 ஏக்கர் பரப்பில் உள்ள பெரிய லேஅவுட்டு.
ஆமாம், ஓ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குங்க.
மொத்தம் 1000 பிளாட்டு கொடுக்குறோம் சார். ஆமாம் சரி, கூடுவாஞ்சேரியில் ஃபேஸ் 3, இது மூணாவது பிளாட்டு.
1000 பிளாட்ஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. ஆ ஓகே,
மதர்லேண்டில் ஃபேஸ் 3. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 100 பிளாட்டுக்கிட்ட அவைலபிலிட்டி, 100 பிளாட் இருக்குது.
100 பிளாட் அவைலபிலிட்டியாக இருக்குது. ஓகே சார், சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் வந்து வரணும் அப்படின்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லுங்கள்.
கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காயரம்பேட் ஜங்ஷன், காயரம்பேட் ஜங்ஷன்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா Maraimalai Nagar road, on road property தான் இது.
ஓகே okay, இது ஒரு ஆண்ட்ராய்டு ப்ராஜெக்ட்டுங்க, நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஓகே சார், சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க?
பார்த்தீங்கன்னா எல்லாமே 30 feet road, black top up road, solar street light, individual water connection, ஒவ்வொரு பிளாட்டுக்கும் வாட்டர் கனெக்ஷன் கொடுக்குறோம்.
Okay okay ஓகே
பார்க்கு ஒவ்வொரு ஃபேஸுக்கும் வந்து 4 4 பார்க் கொடுக்குறோம்.
ஓகே.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுங்க இருக்குது.
ஆமாம், பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும், ஆல்ரெடி வந்து நிறைய வீடு வந்து கட்டிட்டு ஃபேமிலிஸ்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டெவலப்டு ஏரியா தான், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே சார், உள்ளே என்ன பேசிக்கான அம்யூனிட்டிஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்கீங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த ப்ராஜெக்ட்டை சுற்றி என்னென்னலாம் இருக்குது, டெவலப்மெண்ட் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க, அதை பற்றி சொல்லிடுங்க.
இப்போ நம்ம லேஅவுட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 200 மீட்டரில் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் வித்யாசிரம் ஸ்கூல் இருக்குது.
ஓகே.
அது பக்கத்துலேயே ஸ்ரீ சங்கல்பன் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது.
ம்
ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இங்கே கடம்பூர் பொட்டானிக்கல் கார்டன் வருது.
ஓ சூப்பர்.
பொட்டானிக்கல் கார்டன் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் பஸ் ஃபெசிலிட்டி வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா SRM college, Apollo medical college, Crescent college இருக்குது பக்கத்தில்.
ஓகே.
அதோடு இல்லாமல் நம்மளது இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் போகிறீங்கன்னா மறைமலை நகரோட சிப்காட் இருக்குது.
ஓ
ப்ளஸ் இங்கே ஐடி காரிடரும் இருக்குது. ஐடி காரிடர்னா ஸ்ரீராம் கேட்வே, அப்புறம் உங்களுக்கு வந்து ஜோஹோ எல்லாமே சரௌண்டிங்ஸில் இருக்குது.
ஓகே, ஆல்ரெடி முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது.
எல்லாமே.
சுற்றி சென்ட்ரலில் தாங்க இந்த லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த டீட்டெயில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணலாம். உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்க்கணும்னா கூட உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே சார், சொல்லுங்கள், எல்லாத்துக்குமே இந்த டவுட் இருக்கும், இது ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபைடு ப்ராஜெக்ட் தானா?
ஆமாம் சார், இது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு. நாங்கள் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்டும் டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பர்ஃபெக்டாக பண்ணுவோம்.
ஓகே
நம்மளோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இப்போ தான் கிளியர் டைட்டில் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பக்காவாக இருக்கும். டாக்குமெண்ட்லேருந்து டாக்குமெண்ட் வைஸ், எங்களோட சர்வீஸ் வைஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே சார் சொன்ன மாதிரி தாங்க, நீங்கள் தூரத்தில் இருந்து கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் கூட நீங்கள் இந்த இடத்துல வாங்குறதுக்கு ஐடியா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்லாம் கிளியராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இங்கே கிரவுண்ட் வாட்டர் லெவல் எப்படி இருக்குது?
வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா 25 ஃபீட்லேயே உங்களுக்கு வந்து இங்கே தண்ணி கிடைக்கும்.
ஓகே,
நல்லா ட்ரிங்கிங் வாட்டர் குவாலிட்டி நல்லா இருக்கும். சால்ட் வாட்டர் இல்லாமல் ட்ரிங்கிங் வாட்டர் லெவல் நல்லாயிருக்கும்.
ஓ ட்ரிங்கிங் வாட்டரே கிடைக்குதான். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, முக்கியமான ஒன்று. போர் போட்டிங்கன்னா உங்களுக்கு 25 ஃபீட்லேயே தண்ணி வர ஆரம்பிச்சு, அதுவும் குடிநீர் வருது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே சார், சொல்லுங்கள், இந்த ஏரியாவில் நிறைய ப்ராஜெக்ட் வந்து பார்க்க முடியுது. அப்படி இருக்கிறப்போ அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து உங்கள் மதர்லேண்டில் இடம் வாங்கினோம்னா அப்படி என்ன எங்கள் ஸ்பெஷல்னு சொல்லுவீங்க நீங்கள்?
பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூலு, காலேஜ் எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. ஷாப்பிங் மால் எல்லாமே பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனில் இருக்கும்.
ஓகே
இந்த சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு நம்ம 2000 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் கொடுக்குறோம்.
ஓகே, 2000 தான்.
ஆமாம், 2000 தான்.
ஓகே,
நம்மளோட பிளாட் பார்த்தீங்கன்னா மினிமம் 588 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ okay okay
588, 600, 800 square feet customer ஒரு ஆஃப் கிரவுண்டு, ஒன் கிரவுண்டு வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே கைஸ் பாருங்கள், இப்படிப்பட்ட ஏரியாவில் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு 2000 ருபீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே சார், ரேட்டு சொன்னீங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்குன்னு சொல்லி ஸ்பெஷல் ஏதாவது சர்வீஸ் பண்ணுறீங்களா?
நம்ம RAHEEM TV சப்ஸ்கிரைபர்களுக்கு பட்டா எங்களோட செலவை பட்டா ஃப்ரீயாகவே உங்களுக்கு வாங்கி கொடுத்துறோம், ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓகே கைஸ், நல்ல ஒரு ஆப்ஷன், இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே சார், ரேட்டு வந்து சொன்னீங்க, எல்லாராலையுமே வந்துட்டு ஃபுல் பேமெண்ட் வந்து கொடுக்க முடியாது கண்டிப்பாக. நிறைய பேர் வந்து லோன் ஆப்ஷன் எதிர்பார்ப்பாங்க, இருக்கா?
இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஐ பேங்க், HDFC இந்த மாதிரி எல்லா பேங்க்லேயும் பண்ணுறோம்.
ஓகே
மார்க்கெட் ப்ரைஸ்லேயே 90% உங்களுக்கு வந்து லோன் பண்ணி தரோம்.
ஓகே ஓகே. அப்படி ஒரு பிளாட் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களே சொல்லிடுங்க, நான் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா இருந்தாலே போதும், நம்ம இங்கே ஒரு பிளாட் வாங்கிக்கலாம்.
சார் அப்புறம் இந்த இடத்துல இன்னொன்று, லோனு வந்து யார் யாருக்கெல்லாம் பண்ணி தரீங்க?
லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ரூபா சம்பளம் வாங்குகிற சாதாரண எம்ப்ளாயிலேருந்து எல்லாருக்குமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, அக்கௌண்ட்ஸ் இதாக இருக்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
இல்லை, நம்ம எந்த முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் லோன் பண்ணி கொடுத்துருவோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும்.
ஓகே கைஸ் பாருங்கள், யாருக்குமே வந்துட்டு இவங்க உங்களுக்கு தான் லோன் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு ரீசெண்டான சேலரி வாங்குனீங்கனாலே உங்களுக்கு லோன் பண்ணி தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க.
கண்டிப்பாக
லோன் ப்ராசஸ்க்கு கஸ்டமர் எதுவும் அலையணுமா?
யாரும் எதுவும் அலைய தேவையில்லை.
ம்,
கஸ்டமருக்கு நாங்களே எல்லாமே முன்ன செஞ்சு லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணிட்டா நீங்கள் மற்றதை பார்த்துக்கிருவீங்க.
ஆமாம், பிளாட் இப்போ நீங்கள் புக்கிங் பண்ணால் போதும், நம்ம உங்களுக்கு லோன் எல்லாமே நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
Okay okay sir, super sir. Sir சொல்லுங்கள், இப்போ நீங்கள் லேண்டு மட்டும் தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை நீங்களே வந்துட்டு வீடு கட்டி தந்துட்டு இருக்கீங்களா?
நான் பண்ணித்தரோம் சார், வில்லா பண்ணித்தரோம்.
Okay
கூடுவாஞ்சேரியிலே யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் 3 lakhs down payment இருந்தால் போதும்.
okay ஓகே ஓகே
ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி இத்தாலியன் பேஸ் ஸ்டைலில் வில்லா உங்களுக்கு பண்ணித்தரோம்.
ஓகே, பேலன்ஸ் ஃபுல்லாக நீங்கள் லோன் பண்ணி தந்துடுவீங்க?
ஆமாம், பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
Okay sir, super. Guys, நீங்கள் பாருங்கள், ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எக்ஸாக்டாக இதே மாதிரியான வெரைட்டியில் உங்களுக்கு இத்தாலியன் ஸ்டைலில் வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மொத்த பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா 21 லேக்ஸ்லேயே முடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே சார், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள், இப்போ இந்த இடத்த வந்து பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா சைட் விசிட் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக ஃபேமிலியோட வர மாதிரினா நம்ம கேப் அரேஞ்ச் பண்ணி சைட் விசிட் காட்டுவோம்.
பிக்கப் அண்ட் ட்ராப் நீங்களே பார்த்துக்கிருவீங்க?
பிக்கப் ட்ராப் நாமளே பண்ணிக்கலாம்.
கைஸ் பாருங்கள், இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி எனக்கு என்னென்ன டவுட்ஸ்லாம் இருக்குது அதெல்லாம் நான் கேட்டுட்டேன். இதுக்கும் மீறி உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் யோசிக்கவே வேணாம், ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஸ்க்ரீனில் நின்றுக்கிட்டே இருக்கும். அது கால் பண்ணிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அண்ட் ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு வேறு யாராவது இந்த ஏரியாவில் வந்து சைட் தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.